Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கீழாநெல்லியினுடைய ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Keelanelli அப்படிங்கிறது வயல் வரப்புகள்லையும் ஈரமான இடங்கள்லையும் வளரக்கூடிய ஒரு செடி தான். இதற்கு கீழாநெல்லி, கீழ்வாய் நெல்லி போன்ற பெயர்கள்லாம் இருக்கு. இந்த இலைகளோட கசப்பு சுவைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிலாந்தின் அப்படிங்கிற மூலக்கூறு இந்த இதில் இருக்கிறதுனால தான். இந்த கீழாநெல்லியினுடைய இலைகள் இருக்குல்ல, அது புளிய மரத்தோட இலைகளை பார்த்துருப்பீங்கல்ல, அதே போல தான் ரெண்டு வரிசையில சின்ன சின்ன இலைகளாக இருக்கும். இந்த இலைகளை தாங்கி பிடிச்சிருக்கும்ல, அந்த நடு நரம்புக்கு கீழ்ப்பாகம் முழுவதும் கீழே பார்த்த மாதிரி பசுமையான சின்ன சின்ன பூக்களும் காய்களும் கூட தொடர்ச்சியாக இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் கீழாநெல்லின்னு வந்துச்சான். இந்த Keelanelli தாவரத்தோட எல்லா பாகமுமே மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். செடி முழுவதும் பொட்டாசியம் சத்து மிகுதியாக இருக்குது. சிறுநீர் தாரை பெருக்க நோயிலிருந்து குணமாக உதவுது. விஷத்தை முறிக்குது, இரத்த சோகையை குறைக்குது, ரத்தத்தில் இருக்கும்ல அந்த நுண் கிருமிகள் எல்லாம் கொல்லுது, பசியை உண்டாக்குது, காய்ச்சலை போக்குது. நம்மளோட முன்னோர்கள்லாம் வருமுன் காப்போம் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அவ்வப்போது இந்த கீழாநெல்லியை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. மஞ்சக்காமாலையிலிருந்து விடுபட செய்வதில் Keelanelli எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மஞ்சக்காமாலைக்கு Keelanelli தான் ஒரு பெஸ்ட் மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். Keelanelli இலைகளை எடுத்து நல்லா சுத்தம் செஞ்சு அம்மியில் அரைச்சி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு உருண்டை சாப்பிடணும். 15 நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மஞ்சக்காமாலை சரியாகும். அதிகமாக கசப்பாக இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த Keelanelli இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதோடையே ஜீரகம், பனங்கற்கண்டு, தேன் இதெல்லாம் சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மஞ்சக்காமாலை ஃபுல்லாக க்யூர் ஆயிரும். இந்த சாறை நீங்கள் குடிச்சிட்டு வர்ற நாட்களில் புளி, மீன், மாமிசம், எண்ணெய், காரம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. வெள்ளைப்படுதல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் Keelanelli எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெட்டை முற்றினால் கட்டை நிச்சயம் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கும் Keelanelli சிறந்த மருந்தாக பயன்படுது. ஒரு கைப்பிடி அளவு Keelanelli இலையை எடுத்து நல்லா கைகளாலேயே நசுக்கி எடுத்துக்கோங்க. அதை 2 கப்பு தண்ணியில் போட்டு பாதியாக சுண்ட காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த கஷாயத்தை காலை மாலை அப்படின்னு 2 வேளை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனை முற்றிலுமா தீரும். வயிற்றுப்புண் அதாவது அல்சர் குணமாகறதுல Keelanelli எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு Keelanelli இலையை எடுத்து அரைச்சி அதை ஒரு கப் மோரில் கலந்து காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுப்புண் அதாவது அல்சர் குணமாகும். கீழாநெல்லியை ஏன் கல்லீரலோட பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கீழாநெல்லியில் பொட்டாசியம், விட்டமின் சி, இரும்புச்சத்து, மினரல், கார்போஹைட்ரேட்லாம் நிறைய இருக்குது. இதை கல்லீரலின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லீரலை காக்கக்கூடிய மூலிகை டானிக்காக, அதாவது மெடிக்கல்ல, நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்குது. கண் பார்வையை மேம்படுத்துறதுல கீழாநெல்லி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கீழாநெல்லி பொடியை வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வந்தோன்னா கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கிறதோடு மட்டும் இல்லாமல் கண் பார்வையும் மேம்படும். தலைவலி குணமாக கீழாநெல்லி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், கீழாநெல்லி வேர், சீரகம் இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி பசும்பாலில் கலந்து வடிகட்டி அந்த சாறை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா தலைவலி குணமாகும். சருமம் மற்றும் தலைமுடி சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் கீழாநெல்லி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள், சரும பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கீழாநெல்லியை அரைச்சி தடவிட்டு வந்தீங்கன்னா போதும், நல்ல நிவாரணம் கிடைக்கும். உடல் சூட்டை தணிக்கிறதுல கீழாநெல்லி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கீழாநெல்லியோட வேரை அரைச்சி பசும்பாலோட கலந்து காலை மாலை அப்படின்னு 3 நாட்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் சூடு குறைஞ்சு குளிர்ச்சி பெறும். வெயில்லையே வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த கஷாயம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீழாநெல்லி காயங்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேவையான அளவு கீழாநெல்லி இலைகளை எடுத்து அரைச்சி அடிப்பட்ட காயத்தின் மீது வச்சு கட்டி வந்தீங்கன்னா காயம்லாம் விரைவில் ஆறும். விஷக்கிருமிகளால் ஏற்படுள்ள அந்த தொற்று நோய்களை குணப்படுத்துறதுக்கும் இந்த கீழாநெல்லி இலைகள் சிறந்த மருந்தாக அமையும். வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் கீழாநெல்லி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சொறி, சிரங்கு போன்ற பிணிகளை போக்குறதுக்கு பயன்படுது. மலட்டுத்தன்மையை போக்குது. சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுலையும் கீழாநெல்லி முக்கிய பங்கு வகிக்குது. இயற்கை நமக்கு தந்த இந்த கீழாநெல்லி செடியை நம்ம சரியாக பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் வாழணும். இந்த வீடியோவில் கீழாநெல்லியினுடைய நன்மைகளை பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.